உலகின் எந்த நாடுகளிலும் இல்லாத அளவிற்கு அதிக அளவு இன்றளவும் இயங்கும் பழமையான நகரங்களை கொண்ட நாடு இந்தியா மட்டும்தான். அதிலும் தமிழகத்தின் புகழ் எல்லா இடங்களிலும் பரவி நிற்கிறது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் என அவரவர் ஆட்சி காலங்களில் இந்த கோயில் மிக அழகாக கட்டுமான புனரமைப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளது. உலகிலேயே இந்த திருத்தலத்தில் மட்டுமே சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இப்படியான பெருமைகளுக்கு பெயர் போன கோவில்தான் சிதம்பரத்தில் இருக்கும் தில்லை நடராஜர் கோயில். இந்த திருத்தலம் பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இங்கு மூலவராக அமர்ந்திருப்பது தில்லை நடராஜர். இவருக்கு கூத்தன் என்னும் பெயரும் உண்டு. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகிய ஐந்து அடிப்படையான அம்சங்களுக்காகவும் தனித்தன்மையான கோவில்கள் தென்னிந்தியாவில் ஐந்து இடங்களில் கட்டப்பட்டிருக்கின்றன. பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று இவை அழைக்கப்படுகின்றன. தற்போதைய தமிழகத்தில் நான்கு கோவில்களும் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ஒரு கோவிலும் அமைந்துள்ளன. நீருக்காக திருவானைக்காவல், நெருப்புக்காக திருவண்ணாமலை, காற்றுக்காக காளஹஸ்தி, பூமிக்காக காஞ்சிபுரம் மற்றும் ஆகாயத்திற்காக சிதம்பரம் போன்ற இடங்கள் உள்ளன. இதில் சிதம்பரம் கோவில் நம்ப முடியாத அளவிற்கு ஆச்சரியமான ஒரு இடம். கோவிலில் புதிதாக தெரியும் பகுதியானது சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டது. ஆனால் கோவிலின் பிரதான உட்புறம் எப்போது கட்டப்பட்டது என்பது யாருக்குமே தெரியவில்லை. மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கும் முற்பட்டதாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்களால் கருதப்படுகிறது. இப்படியாகத்தான் நம் பாரத நாட்டின் கலாச்சாரம் இருந்திருக்கிறது. அன்றைய காலகட்டத்திலேயே மக்கள் இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான வடிவமைப்புகளை உருவாக்கியிருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற பிரம்மாண்டத்தை தற்போதுள்ள தொழில்நுட்பத்தின் மூலமாக கூட படைக்க இயலாது. தல வரலாறு. முனிவர்களுள் சிறந்தவராக விளங்கிய வசிஷ்ட மாமுனிவரின் உறவினரான மத்தியந்தினர் என்ற மாமுனிவருக்கு மாத்தியாந்தினர் என்ற மகன் பிறந்தான். அவனுக்கு ஆன்ம ஞானம் கிடைக்க வேண்டுமெனில் தில்லைவன காட்டில் உள்ள சுயம்பு லிங்கத்தை வணங்குமாறு முனிவர் கூறினார். இதையடுத்து மாத்தியந்தினர் தில்லைவனம் வந்தடைந்தார். இங்குள்ள லிங்கத்தை தினமும் பூஜை செய்தார். பூஜைக்கு தேவையான மலர்களை பொழுது விடிந்த பிறகு எடுத்தால் தம் பூஜை தவம் முதலியவற்றிற்கு நேரமாகும்படியாலும் மலர்களில் உள்ள தேனை வண்டுகள் எடுப்பதால் அம்மலர்கள் பூஜைக்கு ஏற்றவையல்ல என்பதாலும் ஒவ்வொரு நாளும் மிகவும் மனம் வருந்தி கொண்டே மலர்களை எடுத்து பூஜை செய்து கொண்டு வந்தார். இக்குறையை சுவாமியிடம் முறையிட்டார். சுவாமி, தங்கள் பூஜைக்காக பொழுது விடியும் முன் மலர்களை பறிக்க இருட்டில் மலர்கள் தெரியவில்லை. பொழுது விடிந்த பின்னர் மலர்களை பறிக்கலாம் என்றால் மலர்களில் உள்ள தேனை வண்டுகள் எடுத்து விடுவதால் பூஜைக்கு நல்ல மலர்கள் கிடைக்கவில்லை. இதற்கு சுவாமி உடனே ஒரு பதிலையும் கூறினார். மரங்களில் ஏறுவதற்கு வசதியாக வழுக்காமல் இருக்க புலியினுடைய கை கால்கள் போன்ற உறுப்புகளும் இருளிலும் நன்றாக தெரியும்படியான கண் பார்வையும் உனக்கு கொடுத்தோம் என்று அருள் புரிந்தார். மேலும் புலிக்கால் புலிக்கைகளை பெற்றதால் உன் பெயரும் வியாக்கிரபாதன் என்றும் கூறினார். மாத்தியந்தினரும் பெருமகிழ்வு கொண்டு தினமும் மனநிறைவோடு பூஜை செய்து வந்தார். தலப்பெருமை. இறைவன் இத்தலத்தில் நடராஜர் என்ற உருவமாகவும், ஆகாயம் என்ற அருவமாகவும், ஸ்படிகலிங்கம் என்ற அருவுருவமாகவும் அருள்பாலிக்கிறார். சைவத்தில் கோயில் என்றால் அது சிதம்பரத்தை குறிக்கும். சிதம்பர ரகசியம். சித் சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ளது ஒரு சிறு வாயில். இதில் உள்ள திரை அகற்றப்பெறும், ஆரத்தி காட்டப்பெறும். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் தோன்றாது. தங்கத்தால் ஆன வில்வதல மாலை ஒன்று தொங்கவிடப்பட்டு காட்சியளிக்கிறது. மூர்த்தி இல்லாமலேயே வில்வதலம் தொங்கும். இதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்திற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவனை உணரத்தான் முடியும் என்பதே இதன் அர்த்தமாகும். பஞ்சபூத ஸ்தலங்களில் சிதம்பரம் ஆகாய தலமாகும். சிதம்பர ரகசிய ஸ்தானத்தில் அம்மனுக்குரிய ஸ்ரீ சக்கரத்தையும் சிவனுக்குரிய சிவ சக்கரத்தையும் இணைத்து ஒன்றாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் உண்டு. இந்த சக்கரத்தில் நடராஜ பெருமான் ஐக்கியமாகி தன் ஆனந்த நடனத்தினால் உலகை படைத்து காத்து மறைத்து அழித்து அருளிக் கொண்டிருக்கிறார். சிதம்பர ரகசியம் என்றால் சித்தறிவு என்பது பொருளாம். அம்பரம் வெட்டவெளி, மனிதா உன்னிடம் ஒன்றுமே இல்லை என்பதுதான் அந்த ரகசியத்தின் பொருள். தேவாரம் கிடைத்த தலம். மூவர் பாடிய தேவார திருப்பதிகங்களை கண்டெடுத்த தலம்தான் இது. திருநாரையூரை சேர்ந்த நம்பியாண்டார் நம்பி என்பவரும் திருமுறை கண்ட சோழ மன்னனும் திருநாரையூர் தலத்தில் உள்ள பொல்லா பிள்ளையாரை வணங்கி பெருமானுடைய திருவருளால் சிதம்பரத்தில் பொன்னம்பலத்தின் அருகே மூவர் திரு சக்கர முத்திரைகளோடு தேவார ஏடுகள் உள்ளன என்று அறிந்தனர்.
அதன் பின்பு தில்லையை வந்தடைந்து மூவருக்கும் விழா எடுத்து குறிப்பிட்ட இடத்தில் தேடும்போது கரையான் புற்று மூடி கிடக்க ஏடுகள் கிடைத்தன. பின்னர் எண்ணெய் விட்டு புற்றினுள்ளே இருந்த சுவடிகளை எடுத்து பார்த்தபோது பல பகுதிகள் கரையானுக்கு இரையாகி போயிருந்தன. அதன் பின்பு இருப்பதை எடுத்து பத்திரப்படுத்தினர். இவ்வாறு கிடைக்கப் பெற்றதே தற்போது நாம் படிக்கும் தேவார பதிகங்கள். அத்தகைய அரிய தேவார பதிகங்கள் கிடைத்த தலம் என்பது மற்றுமோர் சிறப்பாகும். திருநாளை போவார் என்று அழைக்கப்பட்ட நந்தனார் சிவன் பதம் அடைய அக்னி குண்டத்தில் இறங்கிய அருந்தவம் தலம் என்றும் கூறுகிறார்கள். சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் நடராஜனை காண இந்த திருத்தலத்திற்கு வந்தார்கள். சம்பந்தர் இறைவனுடைய சத்புத்திர மார்க்கத்தை கையாண்டவர். அதனால் தென்வாயில் வழியாக நேரே வந்து இறைவனை கண்டு களித்தார். திருநாவுக்கரசர் தாச மார்க்கத்தை பின்பற்றியவர். தாச மார்க்கம் என்பது ஆண்டான் அடிமை உறவு. ஆகவே வலது புறமாக வந்து ஏவல் கேட்கும் நோக்கத்துடன் இறைவனை கண்டார். சுந்தரர் நட்பு முறையில் இறைவனை வழிபட்டவர். அதனால் பின்புறமாக வந்து வேண்டியதை உரிமையுடன் பெற்றவர். மாணிக்க வாசகர் குரு சிஷ்ய உறவு முறையை கடைபிடித்தவர். ஆதலால் அருட்சக்தி பக்கம் வந்து இறைவனை கண்டார். இந்த ஊரின் தேரோடும் வீதிகளில் அப்பர் பெருமான் அங்க பிரதட்சணமே செய்தாராம். இலங்கையை சேர்ந்த புத்தமத மன்னனின் ஊமை மகளை மாணிக்கவாசகர் நடராஜர் அருளால் பேச செய்த தலம் என்றும் இத்தலத்திற்கு சிறப்பும் உண்டு. இத்தலத்து திருக்கோயிலில் சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்த சபை, ராசசபை என்னும் ஐந்து மன்றங்களும் அமைந்திருந்தாலும் சிவன் மற்றும் விஷ்ணு இவர்களின் திருசந்நிதிகள் ஒரே இடத்தில் நின்று தரிசிக்கும்படி அமைந்திருத்தலும் தனி சிறப்புகளாகும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளும் கோயில் கொண்டுள்ள தலம்தான் இது. இத்தலத்து முருகப்பெருமான் குறித்து அருணகிரிநாதர் பத்து திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். பெரும்பாலான பக்தர்கள் சிதம்பரம் கோயிலின் மூலவர் என்றாலே அது நடராஜர்தான் என்று நினைத்து கொண்டிருப்பர். கோயிலுக்குள் நுழைந்ததும் நடராஜர் சன்னதியை தேடியே ஓடுவார்கள். ஆனால் இத்தலத்து மூலவர் லிங்க வடிவில் ஆதிமூலநாதர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். பதஞ்சலி, வியாக்கிரபாத முனிவர்கள் கைலையில் தாங்கள் கண்ட சிவனின் நாட்டிய தரிசனத்தை பூலோக மக்களும் கண்டு மகிழ விரும்பினார். எனவே இத்தலத்திற்கு வந்து ஆதிமூலநாதரை வேண்டி தவம் செய்தார். இவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் திரிசகசர முனிவர்கள் என்போரை கைலையிலிருந்து சிதம்பரத்திற்கு அழைத்து தை மாதம் பூசத்தில் பகல் பனிரண்டு மணிக்கு நாட்டிய தரிசனம் தந்தார். இந்த திரிசகசர முனிவர்களே தில்லை மூவராயினர் என்று சொல்வதும் உண்டு. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, உயிர் போகும் நேரத்தில் நினைக்க அருள் புரிவாய் அருணாச்சலா என அப்பர் கூறியுள்ளார். இதுபோல் வாழ்நாளில் ஒரு தடவை ஏனும் நடராஜரையும் திருமூலநாதரையும் தரிசித்தால் முக்தி கிடைத்துவிடும். மூலவரே வீதி வலம் வருவது இங்கு மட்டும்தான். மனிதனின் உருவ அமைப்பிற்கும் தங்கத்தால் ஆன நடராஜர் சன்னதிக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது. பொன்னம்பலத்தில் நமச்சிவாய மந்திரம் பொறிக்கப்பட்டு வேயப்பட்டுள்ள இருபத்து ஓராயிரத்து அறுநூற்று தங்க ஓடுகள் மனிதன் ஒரு நாளைக்கு விடும் சுவாசத்தின் எண்ணிக்கையை குறிக்கும் அளவாகும். பொன்னம்பலத்தில் அடிக்கப்பட்டுள்ள எழுபத்தி இரண்டாயிரம் ஆணிகள் மனிதனின் நாடி நரம்புகளை குறிக்கிறது. கோயிலில் உள்ள ஒன்பது வாசல்கள் மனித உடலில் உள்ள ஒன்பது துவாரங்களை குறிக்கிறது. இது தவிர ஆன்மீக ரீதியான அமைப்பும் உண்டு. ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்பதின் அடிப்படையில் பொன்னம்பலத்தின் ஐந்து படிகளும் அறுபத்து நான்கு கலைகளின் அடிப்படையில் சாத்து மரங்களும் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை குறிக்கும் விதமாக தொண்ணூத்தி ஆறு ஜன்னல்களும் நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பஞ்சபூதங்களின் அடிப்படையில் தூண்களும் இக்கோயிலில் அமைக்கப்பட்டுள்ளன. ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கரம்மன் சன்னதி இங்கு உள்ளது. அர்த்தஜாம பூஜை இத்தலத்தின் தனி சிறப்பாகும். அர்த்தஜாம பூஜையில் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களும் கலந்து கொள்வதாக ஐதீகம். இதை அப்பர் புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே என பாடுகிறார். சேக்கிழார் இங்குள்ள ஆயிரம் கால் மண்டபத்தில்தான் பெரிய புராணத்தை பாடி அரங்கேற்றினார். அருணகிரிநாதர் இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமானை தனது திருப்புகழில் பாடியுள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள சிவகங்கை தீர்த்தக்கரையில் திருத்தொண்டை தொகையீச்சரம் என்ற பெயரில் ஒன்பது லிங்கங்கள் உள்ளன. இந்த லிங்கங்களை ஒன்பது தொகையடியார்களாக எண்ணி வழிபடுகிறார்கள். சிவனின் தேவார பாடல் பாடப்பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் முதலாவது தேவார தலமாக இத்தலம் உள்ளது. நேர்த்திக்கடன்.
பால், பழம், பொறி முதலியவற்றை நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை செய்து சுவாமியின் பாதுகையை வெள்ளித்தங்க பல்லக்கில் எழுந்தருள கொண்டு வந்து நடராஜரின் அருகில் வைத்து நடராஜருக்கும் சிவகாம சுந்தரியம்பாளுக்கும் பால், பொறி, பழம் முதலியவை நெய்வேத்தியம் செய்து தீப ஆராதனை செய்வதை சிவனந்தல் என்றும் பால் நெய்வேத்தியம் என்றும் அழைக்கிறார்கள். இதை பக்தர்கள் தங்களின் கட்டளையாக ஏற்று செய்யலாம். சுவாமிக்கு நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். இவை தவிர உலர்ந்த தூய வஸ்திரத்தையும் சாத்தலாம். இது தவிர சுவாமிக்கு சங்காபிஷேகம், கலசாபிஷேகம் ஆகியவையும் செய்யப்படுகின்றது. அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், புடவை சாத்துதல் போன்றவற்றையும் செய்யலாம். மேலும் உண்டியல் காணிக்கையும் செலுத்தலாம். கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். வசதி படைத்தோர் கோயில் திருப்பணிக்கு பொருளுதவியும் செய்யலாம். பிரார்த்தனை. இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மனநிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீர்த்து வைக்கக்கூடிய தலமாகும். கலைகளில் தேர்ச்சி பெற விரும்புவோர் இத்தலத்தின் மேல் அதீத ஆர்வம் கொண்டு பிரார்த்தனை செய்தால் அவர் விரும்பிய வண்ணம் சிறப்பான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கையாகும். மேலும் குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கமாக உள்ளது. அதிகாரப்பூர்வ வலைத்தளம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. வழி: சென்னையிலிருந்து ரயில் பயணத்தின் மூலம் ஐந்து மணி நேரத்தில் சிதம்பரம் நடராஜர் கோயிலை சென்றடையலாம். கார் அல்லது பேருந்தில் பயணிப்பவர்கள் பாண்டிச்சேரி, கடலூர் வழியாக நான்கரை மணி நேரத்தில் சென்றடையலாம். திருச்சியிலிருந்து மூன்று மணி நேர பயணத்திலும், மதுரையிலிருந்து ஐந்து மணி நேர பயணத்திலும் பெரம்பலூர், விருதாச்சலம் வழியாக சிதம்பரம் நடராஜர் கோயிலை சென்றடையலாம். வாழ்வில் ஒரு முறையேனும் தில்லை நடராஜரை வழிபட்டு முக்தி பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நம.